Jai Sriram. Next gen viewers அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா 2026க்கான ராசி பலன்கள் இது எல்லாருமே நிறைய சேனலில் பார்த்துருப்பீங்க, நிறைய பார்த்து சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. நம்ம சேனலை ஏன் பார்க்கணும்? இது ஒரு காரணம் இருக்கா இல்லையா? இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்டு. ஒருவருடைய ஜாதகத்தில் வெற்றி குறிப்புகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இதை செஞ்சால் டெவலப் ஆவேன் ஒன்று. இன்னொன்று பாருங்கள், நிறைய பேர் யோகி அவயோகிங்கிற விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இது விஷயங்கள். அடுத்தது, ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர், ஒரே வயதுடையவர்கள் நிறைய பேர், ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது, இவர்களுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது. நம்ம 2026 எப்போ பார்த்தாலும் பார்த்திங்கன்னா ஹாப்பி நியூ இயர்னு சொல்கிறோம். அந்த வருஷம் முடியும் போது என்னத்த ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சிலர் அந்த வெற்றி குறிப்புகளை கேட்டு வளர்ச்சி அடைவார்கள், சிலர் வெற்றி குறிப்புகளை கேட்காமல் அவர்களுடைய வாழ்க்கையில் பின்தங்கி போவாங்க. அதுக்கான ஒரு அருமையான வியூவர்ஷிப் தான் இப்போ நம்ம 2026 நால்வர் சென்று வந்த திருத்தலங்கள், வெற்றி பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள் பற்றிய ஒரு அற்புதமான இந்த நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இது கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வருஷம் முதல் முறையாக நம்ம நெக்ஸ்ட் ஜென்னில் நான் பண்ணுறேன். 2026 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களுக்கு 2026 எப்படி இருக்கும்? மிகச்சிறப்பாக இருக்கும். நம்ம எந்த கோயிலுக்கு போகணும்? என்ன பிரச்சனை உங்களுக்கு முதல்ல சொல்லுங்கள். திருமண தடை, லேட் பணவரவு, எக்கனாமிக்கல் சிக்கல், குழந்தை பாக்கிய தடை. ஒரு நல்ல கோயில் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் திருமால்பாடி என்று சொல்லக்கூடிய அருமையான கோயில், திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமால்பாடி. அந்த கோவிலில் என்ன கிடையாதுன்னு கேட்டிங்கன்னா நவக்கிரகங்கள் கிடையாது. இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சிம்பிளான விஷயம் சார், பொருளாதார மேம்பாடு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. நந்தி கல்யாணம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷன் வாழ்க்கையில் நந்தியினுடைய அம்சம், நந்திக்கு இங்கே தான் திருமணம் ஆச்சு. இந்த திருமால்பாடி திருத்தலத்துக்கு நிறைய விசேஷங்கள் உண்டு, நீங்கள் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அடுத்தது பாருங்கள், இந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வருமானம் உயர்வு பெறுவதற்கு இந்த திருத்தலம் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு முக்கியமான வாழ்வியல் பரிகாரம், வாசப்படியை கும்பிடணும். வாசப்படி எங்கே இருக்குதோ அதை கும்பிடணும். வாசப்படி தான் நிலவு, ராஜ நிலவுக்கு ஊதுபத்தி காமிக்கக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் 2026. புது வீடு போவதற்கும், யாராவது ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, வாசப்படியில் நிறைய ஒரு விபூதி சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். அனைவருக்கும் எளிமையான பரிகாரங்கள். இந்த 12 மாதத்தில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியாதா? 2 மாதத்தில் போயிட்டு வர முடியாதா? ரொம்ப செலவு கம்மியாக இருக்கிற கோயில். அதிகபட்சம் இந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை முடிஞ்சால் ஒரு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. நிஜமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரும். இதுவரை 3 பரிகாரங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு நீங்கள் போகலை. வாழ்வியல் பரிகாரம், கோவில் திருத்தலம், இயற்கையான வழிமுறையில் ஏற்படக்கூடிய விமோச்சனங்கள், இதெல்லாம் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த 2026இல் நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் வருவதற்கு வாழ்த்துவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். யாராக இருந்தாலும் தாராளமாக கீழே ஸ்க்ரோலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் நல்ல ஒரு நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.